Sarada Navaratri 2024 கொலு வைத்து வழிபடும் முறை, தேதி மற்றும் நேரம், கொலு வைக்காமல் கலசம், aganda dheepam, படம் வைத்து வழிபடும் முறை, கொலு மற்றும் கலசம் கலைக்கும் முறை, 9 நாட்களும் வணங்க வேண்டிய அம்மன் மற்றும் நெய்வேத்தியங்கள் போன்ற சாரதா நவராத்திரி பற்றிய முழுமையான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. அம்பிகையை கொண்டாடும் காலம் நவராத்திரி. சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, ஆனால் அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி. அனைத்து இயக்கங்களுக்கும் ஆதார சக்தியாக இருப்பவள் அம்பிகையே. அதனால்தான் நம் தேசம் பெண்களை தெய்வமாக போற்றுகிறது. இந்தியாவில் பிரம்மாண்டமான பண்டிகை காலம் நவராத்திரி பண்டிகை காலம். இந்து மதத்தின் சிறப்புமிக்க சாக்த வழிபாட்டில் அன்னை தெய்வங்களை போற்றும் விதமாக நவராத்திரி வழிபாடுகள் சிறப்புமிக்கதாகும். நவ என்றால் 9. பருவ காலங்களுக்கு ஏற்ப 9 நாட்களை நவராத்திரிகளாக கொண்டு சக்தி தெய்வங்களை வணங்குவது மரபு. ஒரு வருடத்தில் மொத்தம் 4 விதமான நவராத்திரிகள் உண்டு. வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. தை மாதத்தில் கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. நவராத்திரி என்பது சமஸ்கிருத வார்த்தையாகும். இது 9 இரவுகள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சாரதா நவராத்திரி புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையை அடுத்த நாள் பிரதமை திதி துவங்கி 9 நாட்கள் நவராத்திரியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. 9 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும் நவராத்திரி துர்கா தேவியின் 9 அவதாரங்களை வணங்குவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி ஒன்றே. இந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம் வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழாவாக நவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்றது. நவராத்திரி பண்டிகை ஆண்டுதோறும் மகாலய அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கும் பிரதமை திதி துவங்கி தசமி வரை 10 நாட்கள் பண்டிகையாக கொண்டாடப்படும். பண்டிகையின் முதல் 3 நாட்கள் துர்க்கையை வேண்டியும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியை வேண்டியும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை போற்றியும் வழிபாடு செய்யப்படுகின்றது. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டிற்குரிய வரலாறு தெரிந்து கொண்டுதான் கொண்டாட வேண்டும். அந்த வகையில் நவராத்திரி தோன்றிய வரலாறு.
அசுரர்கள் மொத்தம் ஏராளம். மது கைடபர், மகிஷாசுரன், தும்ரலோச்சனன், சண்டமுண்டன், சும்ப நிசும்பன், இரத்த பீஜன் என பல அசுரர்கள் இந்த மூவுலகத்தையும் ஆட்டி படைத்தனர். இந்த அரக்கர்களை எப்படியாவது அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என 30 முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனர். மும்மூர்த்திகளும் தங்களின் சக்தியை கொண்டு புதிய சக்திகளை படைத்தனர். மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்த அன்னை துர்க்கையாக அவதாரம் செய்தார். அனைத்து தேவர்களின் ஒட்டுமொத்த வடிவமே துர்க்கை என்ற தகவலை தேவி மகாத்மியம் புராணம் விவரிக்கிறது. அரக்கர்களை அழித்த அன்னை மும்மூர்த்திகளுக்கும் மகா சக்தியை தோற்றுவித்து அவர்களுக்கு தங்களது சக்தியையும் ஆயுதங்களையும் வாகனங்களையும் அளித்தார். தேவி அழகிய பெண் உருவம் எடுத்து பூலோகத்திற்கு வந்தாள். அரக்கர்களின் வேலையாட்கள் சண்டன் முண்டன் என்ற இருவரும் இந்த அழகு பதுமையை மகா சக்தியை பார்த்ததும் தங்களது ராஜாக்கு ஏற்றவள் என முடிவு செய்து தேவியிடம் வந்து தங்களது ராஜாக்களின் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினார்கள். தேவி அப்போது தான் ஒரு சபதம் செய்திருப்பதாக கூறி, யார் என்னை போரில் வெல்கின்றனரோ அவர்களைத்தான் மணப்பேன் என்று கூறினார். அதற்கு சண்டனும் முண்டனும், தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே எங்கள் ராஜாக்களுக்கு அடிமை, பெண்ணான நீ எம்மாத்திரம், பேசாமல் எங்களுடன் வா என்று சொன்னார்கள். அதற்கு தேவி, தெரிந்தோ தெரியாமலோ சபதம் எடுத்து விட்டேன், எப்படி செல்கின்றதோ அப்படியே நடக்கட்டும் என்று கூறினார். இரத்த பீஜன் இதை சும்பன் நிசும்பனிடம் சொன்னதும் இருவரும் ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பினர். அவர்கள் எல்லாரையும் அழித்தாள் தேவி. அதில் இரத்த பீஜன் என்ற அரக்கன் கடும் தவம் செய்து ஒரு வரம் பெற்றிருந்தான். இவன் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்தில் இருந்தும் மீண்டும் ஒரு இரத்த பீஜன் தோன்றுவான். அவனும் இரத்த பீஜன் போலவே ஆற்றலுடன் இருப்பான். இரத்த பீஜனை தேவி அழிக்க துவங்கி கீழே விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் ஒரு இரத்த பீஜன் தோன்றி உலகமே இரத்த பீஜன்களால் நிறைந்தது. உடனே தேவி தன்னிடம் உள்ள சாமுண்டி என்ற காளியை வாயை அகலமாக திறந்து இரத்த பீஜனின் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். சாமுண்டி தேவியும் தேவியின் கட்டளையை நிறைவேற்றினார். கடைசியில் இரத்த பீஜன் தன் இரத்தமெல்லாம் வெளியேற சோர்ந்து இறந்து விடுகிறான். மும்மூர்த்திகளின் சக்தியோடு அவர்களின் ஆயுதங்களுடன் 9 பேராக அவதரித்த அன்னை 9 நாட்கள் போரிட்டு இறுதியில் மகிஷாசுரனை வீழ்த்தி வெற்றி திருமகளாக திகழ்ந்தார். சும்பன் நிசும்பன்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். கொலுவாக நின்ற தேவர்கள் மகிஷாசுரனை அழிப்பதற்கு அம்பிகை அவதரித்த போது தேவர்கள் தங்கள் சக்திகளை ஸ்ரீ தேவியிடம் கொடுத்துவிட்டு பொம்மை போல நின்றதை குறிப்பிடும் வகையில் கொலு அமைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ஆதிசக்தியானவள் இந்த அகிலத்தில் எல்லா உயிர்களிடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறாள். அவளின்றி அணுவும் அசையாது என்பதை உணர்த்துவதே கொலு தத்துவம். அதனால்தான் ஓரறிவு உயிர்கள் முதல் அனைத்திற்கும் ஆதாரமான அம்பிகை வரையிலுமான பொம்மைகள் நவராத்திரி கொலுவில் இடம்பெறுகிறது. இதுவே நவராத்திரி தோன்றிய வரலாறாகும். வழிபடும் முறை. இந்த ஆண்டு சாரதா நவராத்திரி அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தொடங்கி அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி அன்று முடிவடைகிறது. கொலு, கலசம், aganda dheepam ஏற்றும் முறை. புதிதாக கொலு வைக்க தொடங்கலாமா? யார் வேண்டுமானாலும் புதிதாக இந்த வருடம் முதல் கொலு வைக்க தொடங்கலாம். ஆனால் இந்த வருடம் வைத்தால் ஒவ்வொரு வருடமும் அதை சிரமேற்கொண்டு வைக்க வேண்டும் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு தாராளமாக செய்யலாம். இந்த வருடம் செய்துவிட்டு அடுத்த வருடம் செய்ய முடியவில்லை என்று பொம்மைகளை தூக்கி வைத்துவிடக்கூடாது. ஒரு ஆண்டு ஆரம்பித்தால் அதை ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் செய்து முடிக்க வேண்டும். கொலுவில் குடியேறும் அம்பிகை உலக உயிர்கள் அனைத்திலும் தேவியே இருக்கிறார் என்பதை உலகிற்கு உணர்த்தவே நவராத்திரி நாட்களில் கொலு வைக்கப்படுகிறது. வீட்டில் கொலு வைத்தால் அம்பிகை அனைத்து அம்சமாக நம் வீட்டில் எழுந்தருளி ஆசீர்வாதம் செய்வார் என்பது நம்பிக்கையாகும். கொலு என்பது பல படிகளை கொண்ட மேடையில் பலவித பொம்மைகளை நேர்த்தியாக அலங்கரித்து வைப்பதாகும். கொலு பொம்மைகளின் தத்துவம் மனிதன் படிப்படியாக தன் ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்து இறுதியாக இறைவனுடன் கலக்க வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துவதாகும். எனவேதான் கொலுவில் படிகள் அமைக்கப்பட்டு அதில் பொம்மைகள் அடுக்கி வைக்கப்படுகின்றது. கொலு அமைக்கும் முறை. சிலருக்கு மகாலய அமாவாசை தினத்தன்றே கொலுவையும் கலசத்தையும் நிறுத்தி வைக்கும் வழக்கமுண்டு. அந்த வழக்கம் உள்ளவர்கள் காலை மகாலய அமாவாசையை முன்னிட்டு பித்ரு தர்ப்பணமெல்லாம் செய்து முடித்துவிட்டு பிறகு கொலுவையும் கலசத்தையும் நிறுத்தி கொள்ளலாம். சிலருக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில் நிறுத்தும் வழக்கமுண்டு. நீங்கள் உங்கள் வழக்கப்படி செய்து கொள்ளலாம். கொலு நிறுத்தி வைப்பதற்கும் கலசம் நிறுத்தி வைப்பதற்கும் உகந்த நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரமாகும். கொலுவை ஸ்தாபனம் செய்ய போகும் பூஜை அறையில் மாக்கோலமிட்டு சந்தனம் தெளித்து மஞ்சளால் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். நவராத்திரிக்கு கொலு வைப்பதே ஒரு பண்டிகை போல கோலாகலமாக இருக்கும். நவராத்திரி கொலு எப்படி அமைக்க வேண்டும் என்பதில் ஒரு முறை உள்ளது. கொலு படிகள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அமைக்க வேண்டும். அதாவது 3, 5, 7, 9 ஆகும். இப்போதெல்லாம் கொலுப்படிகள் ரெடிமேடாகவே கிடைக்கின்றது.
நீங்கள் எத்தனை படிகளில் கொலு வைக்கப் போகிறீர்கள் என்பதை அறிந்து அந்த அளவிற்கு ஏற்றது போல வாங்கி உடனடியாக அப்படியே ஃபிக்ஸ் செய்து கொள்ளலாம். கொலு வைக்கும் முன்பு படிகள் மீது பட்டு புடவை அல்லது புதிய புடவை அல்லது ஏதேனும் ஒரு துணி சாற்றிய பிறகுதான் பொம்மைகளை அடுக்க வேண்டும். படிகளை கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் வைக்கலாம். இந்த இரண்டு திசையிலும் வைக்க முடியாதவர்கள் சிறிய பொம்மையை சாஸ்திரத்திற்கு கிழக்கு நோக்கி வைத்து விடுங்கள். கொலுவில் படிகளில் அமைக்க வேண்டிய பொம்மையின் முறை. ஒன்றாவது படி ஓரறிவு உயிரினம், புல், மரம், செடி, கொடி பொம்மைகள். இரண்டாவது படி இரண்டறிவு உயிரினம், நத்தை, சங்கு பொம்மைகள். மூன்றாவது படி மூன்றறிவு உயிரினம், எறும்பு, கரையான் பொம்மைகள். நான்காவது படி நான்கறிவு உயிரினம், நண்டு, வண்டு பொம்மைகள். ஐந்தாவது படி ஐந்தறிவு உயிரினம், பறவை, ஆடு, மாடு, சிங்கம், புலி, நாய் பொம்மைகள். ஆறாவது படி ஆறறிவு உயிரினம், மனித பொம்மைகள், மரப்பாச்சி பொம்மைகள். ஏழாவது படி சாய்பாபா, மகா பெரியவர், ராகவேந்திரர் போன்ற சித்தர்கள், மகான்களின் பொம்மைகள். எட்டாவது படி இறைவனுடைய திரு அவதாரங்களான தசாவதாரங்கள் மற்றும் அஷ்டலக்ஷ்மிகளை வைக்கலாம். ஒன்பதாம் படி முப்பெரும் தேவியர்களான பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி தேவி ஆகியோரின் பொம்மைகளும் பூரண கலசமும் கும்பத்தையும் வைக்கலாம். இதோடு சேர்த்து பிள்ளையாரையும் வைக்க வேண்டும். சிலர் பூரண கலசத்தை முதலாம் படியில் வைப்பார்கள். நீங்கள் அப்படியும் வைத்துக் கொள்ளலாம். கொலு பொம்மைகளை கடைசி படியான மேல்படியில் இருந்து வைக்க ஆரம்பிக்க வேண்டும். அம்பிகையை மனதார வேண்டிக் கொண்டு நாங்கள் செய்யும் இந்த நவராத்திரி பூஜையில் நல்லபடியாக எழுந்தருளி எங்களுக்கு பரிபூர்ண ஆசி வழங்க வேண்டும் என்றும், அடுத்து வரும் வருடங்களில் தொடர்ந்து நல்லபடியாக நாங்கள் கொலு அமைத்து அம்மனை வழிபட வேண்டும் என்பதையும் வேண்டிக் கொண்டு முதலில் பிள்ளையாரை எடுத்து மேல் படியில் வைக்க வேண்டும். சிலருக்கு ஒவ்வொரு வருடமும் புதியதாக ஒரு சிறு கொலு பொம்மை வாங்க வேண்டும் என்ற வழக்கம் உள்ளது. உங்கள் வழக்கப்படி நீங்கள் அதை செய்து கொள்ளலாம். ஒரு சிலரின் வீட்டில் 5 படிதான் இருக்கிறது, எப்படி வைக்கலாம் என்றால் எத்தனை படிகள் வைத்தாலும் மேல் படியில் கடவுளின் சிலையைத்தான் வைக்க வேண்டும். பெரும்பாலும் சிவன், விஷ்ணு, பிரம்மா, பார்வதி உள்ளிட்டவர்களின் சிலைகளை வைக்க வேண்டும். இன்னும் சிலர் படிகளில் விதவிதமான கடவுள் பொம்மைகள் மட்டுமே வைப்பார்கள். விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், நடனமாடும் பெண்கள், இசை விளையாட்டு பொம்மைகள் போன்ற பலவிதமான கொலு பொம்மைகளை கொலுப்படிக்கு பக்கத்தில் தரையில் புல் வளர்த்து அல்லது மணல் பரப்பி அதன் மீது அழகாக வைத்து அலங்கரிக்கும் பழக்கமும் சிலருக்கு இருக்கிறது. பொம்மைகள் நிறைய இருக்கும் வீட்டில் படிகளில் வைக்கும் பொழுது எல்லா படிகளிலுமே கடவுள் சிலைகள் தான் வைக்கப்படும். உதாரணமாக சில ஆண்டுகளுக்கு முன்பு வெவ்வேறு வாத்தியங்களை இசைக்கும் விநாயகர் பொம்மைகள் மிகவும் பிரபலமாக இருந்தது. அதே போல கிரிக்கெட், ஃபுட்பால் என்ற விளையாட்டு பொருட்கள் வைத்திருக்கும் விநாயகர் பொம்மைகளும் மிகவும் பிரபலமாக இருந்தது. அறுபடை முருகர், ராமர் பட்டாபிஷேகம் நடக்கும் பொம்மைகள் உள்ளிட்டவை மிகவும் பிரசித்தி பெற்றவை. அதே போன்று திருமண செட், ஃபேன்சியான பொம்மைகள், அழகிய நடனமாடும் பெண்கள், கிருஷ்ணர் கோபிகையுடன் இருப்பது போன்ற பொம்மைகள் படியில் வைக்காமல் தனியே பக்கத்தில் மணல் பரப்பில் வைக்கலாம். இது கொலு அமைக்கும் முறை. அடுத்து கலசம் வைக்கும் முறை. கொலு வைக்கப் போகிற இடத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்து பூஜையை தொடங்குவது பாரம்பரியமான வழக்கம். கலசத்தை முதல் படியில் வைக்கலாம் அல்லது கடைசி படியில் வைக்கலாம். மணப்பலகை ஒன்றை எடுத்துக்கொண்டு அதனை நன்கு கழுவி சுத்தம் செய்து அதில் கோலம் போட்டு கொள்ளுங்கள். கலச சொம்பை நூல் கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். மஞ்சள் தடவி 4 புறமும் சந்தனம் குங்குமமிட்டு வைக்க வேண்டும். பிறகு சிலருக்கு கலசத்தின் உள்ளே அரிசி நிரப்பும் வழக்கம் உண்டு. உங்கள் வழக்கப்படி அரிசியை நிரப்பிக் கொள்ளலாம். பழக்கம் இல்லாதவர்கள் தண்ணீரை நிரப்பிக் கொள்ளலாம். பிறகு கலசத்தின் உள்ளே போட வேண்டிய பொருட்கள்: கிழங்கு மஞ்சள், குங்குமம், ஒரு எலுமிச்சை பழம், 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம் அல்லது தங்கம் வெள்ளி நாணயங்கள் போட்டுக்கொள்ளலாம். பின்பு கலசத்தின் மீது மாவிலை கொத்து வைத்து அதன் மீது மஞ்சள் தடவிய முழு தேங்காயை வைக்க வேண்டும். தேங்காய்க்கு சந்தனம் குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்கு கலசம் தயாராக இருக்கும். இந்த தேங்காய்க்கு மேல் அம்மன் முகத்தை வைத்து நாம் எளிதாக கட்டிக்கொள்ளும்படியாக நிறைய வடிவங்களில் அம்பாள் முகம் கடைகளில் இப்போது கிடைக்கின்றது. இப்படி அம்பாள் முகம் வைத்தால் அம்பாளுக்கு உங்களுக்கு என்னவெல்லாம் அலங்காரம் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை ஒரு மணப்பெண்ணுக்கு செய்வது போல உங்களுக்கு பிடித்தபடி நீங்கள் செய்து கொள்ளலாம். முகம் வைக்காதவர்கள் தேங்காயை அம்பாளாக பாவித்து அப்படியே வணங்கலாம். கலசத்தை தயார் செய்து விட்டு கலசத்தின் முன்பு விளக்கேற்றி வையுங்கள். கலசத்தின் முன்பு ஒரு வெற்றிலையை வைத்து அதன் மீது மஞ்சள் பொடியினால் பிள்ளையார் பிடித்து வையுங்கள். இந்த பிள்ளையாருக்கு குங்கும பொட்டு பூ வைக்க வேண்டும். பின்னர் கலசத்திற்கும் பூ வைத்து பொட்டு வைத்து தூபம் ஏற்றி வைத்து விடுங்கள். முதலில் பிள்ளையாரை வேண்டிக் கொண்டு பிறகு துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அம்மன்களை கலசத்தில் எழுந்தருளும்படி மனதால் வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அவர்களுக்கு தூப தீபம் காட்டி வணங்க வேண்டும். இந்த கலச அமைப்பினை அப்படியே வைத்திருந்து நவராத்திரியின் 9 நாட்களும் அதற்கு அடுத்து வரும் விஜயதசமி என்றும் முதல் பூஜையை இந்த கலசத்திற்கே செய்ய வேண்டும். கொலுவிற்கு 9 நாட்கள் செய்யப்படும் நிவேதனம் முதலில் இந்த கலச அமைப்பிற்கே செய்ய வேண்டும். இந்த நவராத்திரி காலம் முழுவதும் அம்பிகையின் பாடல்களையும் ஸ்தோத்திரங்களையும் அம்பிகை முன்பு அமர்ந்து படிப்பது விசேஷம். கொலுவின் முன்பாக 10 நாட்களும் விதவிதமான பிரசாதங்களை படையலிட்டு பாடல்களை பாடி அம்மனை வழிபட வேண்டும். இப்படி நவராத்திரியின் 10 நாட்களுக்குரிய அம்மனும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியமும். முதல் நாளில் அன்னை மகேஸ்வரியாக காட்சி கொடுக்கிறார். அன்றைய தினம் அம்மனுக்கு மல்லிகைப்பூ வில்வம் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். வெண்பொங்கல் நெய்வேத்தியமாக செய்து தோடிராக பாடல்களை பாட வேண்டும். இரண்டாம் நாள் அன்னை கௌமாரி ரூபத்தில் எழுந்தருள்வார். அவருக்கு முல்லை மற்றும் துளசியால் அலங்காரம் செய்து புளியோதரையை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். மூன்றாம் நாள் வாராகி அன்னையாக உருவெடுப்பாள் அன்னை. செண்பகம் மற்றும் சம்பங்கிகள் கொண்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்ய வேண்டும். சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடலாம். நான்காம் நாள் மகாலட்சுமியாக காட்சி அளிக்கிறார் தேவி. மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து தயிர் சாதம் படைத்து வணங்க வேண்டும். ஐந்தாம் நாள் வைஷ்ணவியாக உருவெடுக்கிறார் அன்னை. முல்லைப்பூ அலங்காரம் செய்து தயிர் சாதம் படைத்து வணங்க வேண்டும். ஆறாம் நாள் இந்திராணியாக காட்சி அளிக்கிறார் தேவி. இவருக்கு செம்பருத்தி பூக்களை வைத்து தேங்காய் சாதத்தை நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். ஏழாம் நாள் சரஸ்வதியாக அவதாரம் எடுக்கிறார் தேவி. இவருக்கு மல்லிகை பூக்கள் சாற்றி எலுமிச்சை சாதத்தை நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். எட்டாம் நாள் துர்கா தேவியாக உருவெடுக்கிறார் அன்னை. இவருக்கு ரோஜா பூக்கள் சாற்றி பாயாசம் செய்து நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். ஒன்பதாம் நாள் சாமுண்டியாக உருவெடுக்கிறார் தேவி. இவருக்கு தாமரை மலர்கள் சாற்றி பாயாசத்தை செய்து படைக்கலாம். இத்துடன் உங்களால் தினமும் சுண்டல் செய்து நவகிரகங்களை சாந்திப்படுத்தி அவற்றின் நன்மையையும் பெறலாம். கொலுவை நிறைவு செய்யும் முறை. கொலுவை தொடங்கியது போன்றே கொலுவை நிறைவு செய்வதும் முக்கியமானது. கொலு பொம்மைகளை சிறிது சிறிதாக நகர்த்தி பத்திரமாக எடுத்து வைக்கலாம். அன்று ஏதாவது வேலை இருந்தால் மறுநாள் வெள்ளிக்கிழமை எடுக்கக்கூடாது. பொம்மையை எடுத்து நகர்த்தி வைத்துவிட்டு எடுத்து வைக்கலாம். ஒவ்வொரு கொலு பொம்மையையும் சுத்தம் செய்து நன்றாக பேப்பரில் சுற்றி அதன் மேல் பபிள் பேப்பர் என்று சொல்லப்படுகின்றதை போட்டு உடையாமல் அட்டை பெட்டியில் வைக்கோல் போட்டு அடுக்கி வைக்கலாம். இந்த பொம்மைகளை எடுத்து வைப்பதற்கே ஒரு வாரம் ஆகும். அதனால் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களை தவிர்த்து உங்கள் வசதிக்கேற்ப எடுத்து வைக்கலாம். கொலுவை பிரிக்கும் போது அம்பாளை பிரார்த்தனை செய்து இந்த வருடம் போன்றே அடுத்த வருடமும் நாங்கள் மகிழ்ச்சியாக கொலு வைக்க வேண்டும், அதற்கான வல்லமையை எங்களுக்கு தாருங்கள் என்று அம்பாளை நினைத்து வேண்டிக் கொண்டு நெய்வேத்தியம் செய்து கொலுவை பிரிக்க வேண்டும். கலசம் பிரிக்கும் முறை. தண்ணீர் வைத்து கலசம் வைத்திருப்பவர்கள் வீடு முழுக்க தண்ணீரை தெளித்து விடலாம். அதில் இருக்கும் பொருட்களை பூஜை அறையில் வைத்து விடலாம். தேங்காயை உடைத்து பயன்படுத்தலாம். கலசத்தில் அரிசி வைத்திருந்தால் அதை எடுத்து பொங்கல் செய்து அனைவருக்கும் பிரசாதமாக தரலாம். இதே போல அடுத்த ஆண்டும் நல்லபடியாக கலசம் வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். கொலு மற்றும் கலசம் வைக்க முடியாதவர்கள் aganda dheepam ஏற்றும் முறை. இறை வழிபாடு செய்வதில் பல வகைகள் உண்டு.
எல்லா தீப வழிபாட்டிற்கும் முதன்மையாக இருப்பது அந்த அக்னி தேவன்தான். நம்மிடம் இருக்கும் கஷ்டங்களை விலக்கக்கூடிய சக்தி இந்த விளக்கிற்கு உண்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. தீப வழிபாட்டில் முதன்மையாக சொல்லப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்தது அகண்ட தீப வழிபாடாகும். இந்த தீபத்தினை நந்தா தீபம், ஜோதி தீபம், அணையா தீபம் என்று கூட சொல்வார்கள். சிலர் இந்த அகண்ட தீபத்தை நவராத்திரி கொலு சமயங்களில் தொடர்ந்து 9 நாட்கள் அணையா தீபமாக தங்களுடைய வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு கொஞ்சம் பெரிய அளவிலான விளக்குகளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் அணையா தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் என்றால் அதில் திரி நடுவில் எரிய வேண்டும். இந்த தீபத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். அணையா தீபம் என்பதால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகத்தான் தேவைப்படும். அதே சமயம் பஞ்சு திரி, நூல் திரி இப்படிப்பட்ட திரிகளை இந்த தீபத்திற்கு பயன்படுத்தலாம். அல்லது காட்டன் துணியை வாங்கி அதை நன்றாக துவைத்து உலர வைத்து அதன் பின்பு அந்த துணியை வெட்டி திரி போல திரித்து அதை அகண்ட தீபத்தில் போட்டு தீபம் ஏற்றலாம். 24 மணி நேரமும் அணையாமல் தீபம் எரிய வேண்டும் என்பதால் இந்த விளக்கை கொஞ்சம் பெரிய அளவில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். முதல் முதலாக இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டில் நீங்கள் ஏற்றும் போது பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றுவது நல்லது. அதாவது நவராத்திரி கொலு தொடங்கும் தினமான அன்றைய தினம் இந்த தீபத்தை காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றலாம். தீபத்தை எல்லாம் தயார் செய்துவிட்டு உங்களுடைய வேண்டுதலை இறைவனிடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு எவ்வளவுதான் கெட்ட நேரம் இருந்தாலும் அதையும் தாண்டி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வேலைகளை இந்த அகண்ட தீபம் பார்த்து கொள்ளும். தீபத்தை அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிறிய தீயில் இந்த தீபத்தை ஒளிர வைத்தால் போதும். அப்படி எதிர்பாராத சூழ்நிலையில் தீபம் குளிர்ந்து விட்டால் அது தவறு கிடையாது. மீண்டும் இறைவனை வேண்டிக் கொண்டு தீபத்தை ஏற்றி வையுங்கள். ஒரு வீட்டில் அணையா தீபம் எரிந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் கெட்ட சக்திகள் நெருங்குவதற்காக ஒரு துளி அளவும் வாய்ப்பு கிடையாது. நல்ல தேவதைகள் மட்டும் வீடு தேடி வர இந்த அணையா தீபம் துணை நிற்கும். எனவே கொலு வைக்க முடியவில்லையே என்று வருத்தப்படுபவர்கள் அகண்ட தீப வழிபாட்டை தாராளமாக செய்து கொள்ளலாம். சுவாமி படங்களை ஒன்றை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். சுத்தமான பலகை ஒன்றை எடுத்து அதில் கோலம் போட்டு கொள்ளுங்கள். அம்பாளுக்கு சிவப்பு நிறம் உகந்தது என்பதால் சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொண்டு அதை பலகையில் வைத்துக்கொண்டு அதன் மீது சுவாமி படங்களை வைத்து பூஜை செய்து கொள்ளலாம். மேல் சொன்னபடி கலசத்தின் உள்ளே போடப்பட்ட பொருட்களை எல்லாம் ஒரு கிண்ணத்தில் சுவாமி படத்திற்கு அருகே வைத்து விடுங்கள். பிறகு மேற் சொன்னது போல விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜை, நெய்வேத்தியம் ஆகியவற்றை சமர்ப்பித்து மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்து பிறகு 9 அகல் தீபம் எடுத்து அதில் பொட்டு வைத்து நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்கு சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். கொலுவின் 9 நாட்களும் சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு வெற்றிலைப்பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றுடன் தட்சணையாக நீங்கள் விருப்பப்பட்டதை வைத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வழி அனுப்ப வேண்டும். கொலு வைத்தவர்களும் சரி, வைக்காதவர்களும் சரி, இவ்வாறு வழிபடலாம், தவறு கிடையாது. பலன்கள். கெட்ட எண்ணங்கள் அரக்கர்கள் போல நாம் ஒவ்வொருவரின் மனதிலும் தீய எண்ணங்கள் வடிவத்தில் அரக்கர்கள் இருக்கிறார்கள். அந்த அரக்கர்களை, அதாவது கெட்ட எண்ணங்களை அழிக்க அம்பிகை இச்சா சக்தியாக துர்கையாக 3 நாட்கள் அவதரிக்கிறார். அந்த கெட்ட எண்ணங்களை அழித்த பின்னர் 3 நாட்கள் மகாலட்சுமியாக நமக்கு கிரியா சக்தியாக செல்வங்களை தருகிறார். ஞானத்தை தரும் தேவி கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியை அளிக்கிறார். 10ஆம் நாள் தசமியன்று வெற்றி திருமகளாக நமக்கு மோட்சத்தை அடைய வழிகாட்டுகிறாள். இந்த 10 நாட்கள் பூஜைகள் செய்து அன்னையை வழிபட்டால் நம்முள் இருக்கும் தீய எண்ணங்கள் அழிந்து நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. எனவே நாமும் சிறப்பு வாய்ந்த இந்த நவராத்திரி காலங்களில் அன்னையை வழிபட்டு அவரின் பரிபூர்ண அருளை பெறுவோம். ஓம் சக்தி பராசக்தி. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.